ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
Astro karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ரிஷப லக்கணம் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பத்தாம் பாகமான கும்பராசியின் பதிவாகும். இந்த கும்பராசியில் இன்னும் நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர சார வடிவில் உங்களோட தசாபதிநாதனாகிய ச செவ்வாய் பகவான் எப்படி எப்படி உங்களுக்கு தசாபதி நடத்த போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் ரிஷப லக்கணம் ரிஷபராசிக்கிறது அந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமா அப்படி கிடையாதுங்க. ரிஷப லக்கணமாக இருந்து மற்ற எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்குமானால் பாவக ரீதியாக உங்களுக்கு இந்த தசாபுத்தி பலன் சிறப்பாக பலன் ஒத்து வரும். ஓகேங்களா? இந்த தசாபுத்தியின் கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் திசை கால அளவு உங்களுக்கு ஏழு ஆண்டு காலம் வரை உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். அது செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா நாலு மாதங்கள் இருபத்தஞ்சு நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இது எத்தனை கோடி திசை நீங்கள் கேட்டிங்கன்னா ஏழு கோடியும் பன்னெண்டு கோடி திசையாகும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பன்னெண்டாம் பாகமான இது ப அதாவது பத்தாம் பாகமான கும்பராசியில் இன்னும் நட்சத்திரம் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ அங்கே இன்னும் நட்சத்திரம் இருக்குங்க. அவிட்டம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும். சதை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும்.
பூரட்டாதி ஒன்றாம் மாதம், ரெண்டாம் மாதம், மூணாம் மாதம் வரைக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒன்பது பாதம். இப்போ அவிட்டம் சுயசாரத்தில் ஏழு கோடி பன்னெண்டு கோடி செவ்வாய் பகவான் சுயசாரத்தில் நின்று ப பயணிக்கும் போது நம்மளுக்கு என்ன பலன் கொடுப்பாருன்னு பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பத்தா பாவம் சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ ஏழும் பன்னெண்டும் டபுளாக சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்மளுடைய மனைவி இடையே நம்மளுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும், சின்ன சின்ன பிரச்சனைகள் இக்குகள் வரும். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தூ கூட்டு தொழில் இந்த மாதிரி தொழிலெலாம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு பார்த்து சூதானமாகவும் கொஞ்சம் ஒரு லெவலாகவும் தான் இருக்கும். அதே பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் விஷயத்தில் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணுங்க. பார்த்து கொஞ்சம் நம்ம அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தொழில் விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிப்பு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பேர் புகழ் பட்ட படிப்பு படிக்கிறவங்களும் இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் படிப்பு சேர்ந்த ஒரு விரயம், அதுக்கு உண்டான பயணம், ஓகேங்களா, அதுக்கு உண்டான செலவினம், தொழிலுக்கான உண்டான செலவினம், பயணம், அதுக்கான தூரத்து பயணம், இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய முதலீடு போட்ட ஸ்தாபனத்துக்கு நான் போகிறது, ஒரு பயணிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வருமானம் கண்டிப்பாக கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் கூட்டாளிகளிடம் மனைவியிடமும் சமூகத்தில் அனை அனைவர்கிட்டையும் பார்த்து கொஞ்சம் பொ பொறுமை நிதானமாக இருப்பது நல்லதுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து சதயம் சாரத்தில் உங்களுக்கு தசாபதி நாதர் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ பத்து சம்மந்தப்படுது, அப்போ ஏழு சம்மந்தப்பட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு அங்கே ராகு ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இல்லீகல் பிஸ்னஸ்லாம் தேடி வருங்க. ஓகேங்களா? இந்த சட்டத்துக்கு புறம்பான தொழில் செய்கிறது, இந்த மாய வித்தை பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தீ சம்மந்தப்பட்டது, நெருப்பு ச அது நெருப்பு நெருப்பு தீ சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிஷன் சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, இந்த புறம்போக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்மளுக்கு கைக்கூடி வர மாதிரி இருக்கும். அதை அதை அது தொழிலாக நம்ம பண்ணுறது, ச சைடு கிம்பளமாக பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுற மாதிரி சூழ்நிலையில் வரும். அப்படி வந்தாலும் பார்த்தீங்கன்னா கவனமாக உஷாராக சூதானமாக பண்ணுறது மிக காலம் சிறந்ததுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூட்டாளியோட பயணிக்கிறது, விரயம் பண்ணுறது, செலவு பண்ணுறது, ஒரு தொழில் விஷயமா பயணிக்கிறது, செலவு பண்ணுறது, இரவு நேரம் ப ப பயணிக்கிறது, ஓகேங்களா, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நீங்கள் எப்பயுமே ஒரு ரகசிய எப்பயுமே ஒரு ரகசியத்தை தக்க வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ ரகசியத்தை தக்க வைக்கலைனாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு தோல்வி உண்டாகுங்க, கூட்டங்களும் குழி பறிப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காரணத்தோட நம்மளுக்கு கட்ட கட்டாய வேலை செய்யுங்க. தொழில் விஷயத்தில், ப பட்டப்படிப்பு விஷயத்தில், ஒரு நம்ம நம்மளோட குடும்ப குடும்ப வாழ்க்கையில், நம்ம கடத்துற விஷயத்தில், கூட்டாளி விஷயத்தில், சமூக விஷயத்தில், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இக்கலுக்கு பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்து பூரட்டாதி சாரத்தில் உங்களுக்கு தசாபதி நான் செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் தான் என்ன பலன் அளிப்பார் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? பத்து சம்மந்தப்படுது, எட்டு சம்மந்தப்பட்டு, பதினொன்று சம்மந்தப்பட்டு, ஏழும் பன்னெண்டு சம்மந்தப்படுதுங்க. இந்த மாதிரி கால காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு கூட்டாக தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதான் ஊர் விட்டு ஊர், அதான் மாவட்டத்துக்கு மாவட்டம், ஏரியா டு ஏரியா, இந்த மாதிரி நம்மளுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த சகோதர சகோதரிகள்கிட்ட, நண்பர்கள்கிட்ட நம்ம அணுகி அவங்க மூலிமா இந்த தொழில் பண்ணுற மாதிரி வருமானத்தை ஈட்டுற மாதிரி வரும். அதே மாதிரி பேர் புகழ் பட்டப்படி படிக்கிறது, அது தர்ம கர்மாதிபதி பண்ணுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு திடீர்னு தான் வரும். ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி வரக்கூடிய அமைப்பு அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெரிய ஒரு நஷ்டம், இந்த திடீர்னு ஒரு மாற்றங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு வருங்க. பார்த்து உசர சூதனமாக நம்ம செயல்படணும், ஒவ்வொன்றும் செயல்படணும். அதுக்கு உண்டான தூரத்து பயணம், அதுக்கு உண்டான விரயம், வெளி வெளியூர் பயணம், தொழில் விஷயம் வெளியூர் பயணம், படிப்பு விஷயம் வெளியூர் பயணம், ஓகேங்களா? ஒரு கடத்தத்து மூலியம் ஒரு பயணம். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கடத்தத்து நம்மளுக்கு ஒரு இடையில பிரச்சனைகளாக வரும். அதெல்லாம் பார்த்து உ உசார சூதனமாக நம்ம நாசுக்காக தான் கொண்டு போகணுங்க. கூட்டாளி விஷயம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், ஓகேங்களா? எல்லாம் சொல்லி வச்சுட்டு திடீர் திடீர்னு தான் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷார் சூதனமாக இருக்கிறது நல்லது. நம்ம லாபத்தை பெறதுக்கு உண்டான நம்ம போராடி தான் நம்ம லாபத்தை பெறணும். நம்ம ஊர் விட்டு ஊர், இந்த மாவட்டத்துக்கு மாவட்டம், ஏரியா டு ஏரியா, மாநிலத்துக்கு மாநிலம் இப்படி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெருசாக பாதிப்பு வராதுங்க. சிறப்பான முறையில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குங்க. இது இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். இதை இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, சிறப்பான வாழ்வு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.